அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆடி மாத பொது பலன், ஆடி மாத மழை பலன், ஆடி மாத கோச்சார கிரக நிலை, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து ஆடி மாதம் முதல் அடுத்த ஆறு மாதம் தட்சாயன காலம். ரேவதி நட்சத்திரம் முதல் பரணி நட்சத்திரம் வரை முப்பத்தி ரெண்டு நாட்களை கொண்ட பெரிய மாதம் ஆடி மாதம். தேவர்களுக்கு பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே அம்பாள், மாரியம்மன், காளியம்மன் பெண் தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதமாகும். இப்போ வந்து திருமணமானவர்களுக்கு, திருமண தம்பதியர்களுக்கு தலையாடி நல்ல விசேஷமாக இருக்கும். ஆடி மாத அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பதற்கு உகந்த அமாவாசை. ஆடி மாதம் வரலட்சுமி விரதம். விரதமிருந்து வழிபடக்கூடிய மாதமாக கடக மாதம் விளங்குகிறது. ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் பெருக்கு. இந்த ஆடி மாதத்தில் விவசாய காய்கறி விலை வந்து ஏறும். அதாவது மிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து விலை கொஞ்சம் ஏறும். ஆடி மாதம் மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தேவகுருவோடு இணையும் போது ஆடி மாதம் பத்தாம் தேதிக்குள் எல்லா இடங்களிலும் கனமழை பொழியும். ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் புயல் உருவாகும். ஒரு சில இடங்களில் சுனாமி வரத்துக்கு வாய்ப்புண்டு. கடலில் வந்து பூகம்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. சரக்கு கப்பல் விபத்துக்குள்ளாக வாய்ப்புண்டு. இந்த மாதம் வந்து சராசரியாக எல்லா இடங்களிலும் மழை பொழியும். ஆடி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். கடகராசியில் சூரியன், மீனராசியில் சந்திரன், ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன் குரு, சிம்ம ராசியில் கேது செவ்வாய், கும்பராசியில் சனி ராகு. சந்திரபகவான் ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நகரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன் காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி சந்திர பகவான் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஐந்தாவது வீட்டிலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணம், கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. சிறு தூரம் நீண்ட தூர பயணம் போய்ட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. நீர்நிலைகளில் நீராடுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாவது வீட்டிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கும்போது தந்தை மகனுக்குள் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு, பேசாமல் இருக்கக்கூடிய நிலை கூட இந்த மாதத்தில் ஏற்படுத்தி விடும். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சூரியன், பத்தாவது வீட்டு அதிபதி ஒன்பதாவது வீட்டிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் செல்லும்போது தந்தையாரால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு அழுத்தம், அடக்குமுறை இந்த ஆடி மாதம் தென்படும். தந்தையாரோ அல்லது தந்தை உடன் பிறந்தவர்களோ உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, கௌரவத்துக்கு பங்கம் விளைவிக்க மாதிரி நடந்து கொள்வார்கள். ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் செல்லும்போது ஒரு சிலருக்கு வந்து பணம் கொடுக்கல் வாங்கலில் உறவுகளிடத்திலோ நண்பர்களிடத்திலோ பணம் கொடுக்கல் வாங்கலில் பகை விரோதம் வரும். அதனால் வந்து இந்த மாதம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கலில் விருச்சிக ராசி என்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். பாக்கியத்திலே சூரிய பகவான் செல்லும்போது தந்தையாருக்கோ அல்லது உங்களுக்கோ சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஏழாவது வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பது காரகோ பாவனஸ்தி. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் இருக்கும்போது கூட்டாக கூட்டாளிகளுடன் உறவினர்களுடன் சேர்ந்து வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா பெண்களிடம் எதிர்பாலினவர்களிடம் கெட்ட பெயர், சண்டை சச்சரவு ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை ஆசைப்பட்டு கேட்பதை இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பவர்கள் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை துணை கோவப்படாத மாதிரி, மனம் சுளிக்காத மாதிரி ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை நடந்து கொள்ளுங்கள். ஆடி மாதம் பதிமூன்று வரை விருச்சிக ராசி அதிபதி பத்தாவது வீட்டிலே கேதுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் மூன்றாம் தேதி வரை கேதுவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திர பாதம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் நேர்பார்வையில் இருக்கிறது.
விருச்சிக ராசி என்பர்கள் ஆடி மாதம் பத்து தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம் வரும். ஆடி மாதம் பத்து தேதிக்குள் செவ்வாய் வந்து கேதுவோடு இணைந்து இருக்கும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வாங்க. வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் ஓவர் டியூட்டி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அல்லது மற்றவர்கள் வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யாதீங்க. ஆடி மாதம் பத்து வரை நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு பதினோராவது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். அதிக லாபம் வரும். வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக அதிகம் வந்து சம்பாதிக்கலாம். பதினோராவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது வீடு கட்டலாம். வீட்டு மனை, விவசாய நிலம் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து நல்ல பயிர் பண்ணி அதிக மகசூல் வந்து அதிக பணம் சம்பாதிக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் பதிமூன்றுக்கு பிறகு லாபஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்திலையும் சரி, பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்கள், ஊர்க்காரர்களிடம், சொந்த பந்த உறவுகளிடம் நல்ல மதிப்பு மரியாதை ஆடி மாதம் பதிமூன்றுக்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே குருபகவான் செல்கிறார். இரண்டு ஐந்தாம் வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது துயரம், துக்கம், வேதனை இந்த மாதிரி கண்டிப்பாக உண்டாக்குவார். எட்டாவது வீட்டிலே குருபகவான் செல்லும்போது ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சட்ட சிக்கலை உண்டாக்கிறோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துடும். வயிற்று வலி, உடலில் வந்து உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் நொடி, இந்த மாதிரி நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். கோச்சாரத்தில் எட்டாவது வீட்டிலே குரு செல்வது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பண ரீதியான பிரச்சனையும் உண்டு. குழந்தைகள் சார்ந்து தொந்தரவுகளும் உண்டு. ஆடி மாதம் பத்தாம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்வார். கோச்சாரத்தில் சுக்கிரன் எட்டாம் இடம் செல்வது அதிர்ஷ்டகரமான ஒன்று. பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த நண்பர்கள், பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். இன்ப சுகம் உண்டு.
எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது நகை ஆபரணம் எடுக்கலாம். குடும்பத்தோட கோயிலுக்கு போய்ட்டுறலாம். எல்லையற்ற மகிழ்ச்சி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வேலையாட்கள் பற்றாக்குறை இல்லாமல் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ஆடி மாதம் பதினெட்டு வரை புதன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். அஷ்டமாதிபதியே அஷ்டமத்திலே அமர்ந்திருப்பது விருச்சிக ராசிக்கு சிறப்பு தான். நீங்கள் வந்து எடுத்த காரியங்கள் செல்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளால், மகன் மகள் பிள்ளைகளால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உதவிகள் உண்டு. எட்டாவது வீட்டிலே புதன் செல்லும்போது படிப்பு கல்விக்காக ஏழை எளியவர்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்கள் பண ரீதியான அல்லது இந்த பள்ளிக்கூடம் இந்த காலேஜில் போய் சேருங்க அப்படின்னு நீங்கள் வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பலருக்கு வந்து எட்டாவது வீட்டிலே புதன் செல்லும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் உதவி செய்வீர்கள். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் செல்கிறார். புதன் சூரியன் கூட்டணி. புத அதியோகம் மிக சிறப்பாக வேலை செய்யும். ஆடி பதினெட்டுக்கு பிறகு தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல அறிவுரை ஆலோசனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி ராகு இணைவு. அர்த்தாஷ்டம ராகு, அர்த்தாஷ்டம சனி. சனி பகவான் வக்கரகதியில் இருப்பது விருச்சிக ராசிக்கு ஓரளவு அதிர்ஷ்டம். எதனால் என்றால் வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகள் மூலம் விரயங்கள் குறைந்து லாபங்கள் எதிர்பார்க்கலாம். சனி செவ்வாய் பார்வையிலிருந்து விடுபடும் போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நான்காம் இடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆடி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து படிப்பில் வந்து மேன்மை பெறலாம். படிக்கிறது வந்து மனசில் நிற்கும். நான்காவது வீட்டிலே ராகு சனி இணைவு இருக்கும்போது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றங்களும் ஏற்படும். அதாவது ஒரு சொத்தை விற்றுட்டு ஒரு சொத்து நல்ல இடமா போய் வாங்குற மாதிரி. நான்காவது வீட்டிலே ராகு சனி இருக்கும்போது சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது வீட்டு மனை, விவசாய நிலம், புதிய ஆடு மாடு இப்படிலாம் வாங்கிறதுக்கு இந்த ஆடி மாதமே வாய்ப்பு உண்டு.
விருச்சிக ராசி என்பதற்கு ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திலே வரக்கூடிய செவ்வாய் வந்து அதிக லாபத்தை தரப்போகிறார். நல்ல தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. செவ்வாயுடைய நான்காம் பார்வை விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழும்போது தைரியமாக பேசுவீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை உங்களிடம் வரும். ஆடி மாதம் பத்தாம் தேதி பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு பல காரியங்கள் வந்து வெற்றியாக போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.